வணக்கம். தியானத்தில் உடல் அதிருதல், உதறுதல், பதறுதல் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாம் தானே ஏற்படுகிறது. இவைகளெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றிய விளக்கத்தை நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம தியானம் செய்கிறோம். அப்போ மூக்கில் நடக்கக்கூடிய சுவாசத்தை, உள்ளே வரக்கூடிய காற்றை, வெளியே செல்லக்கூடிய அந்த காற்றை தொடர்ந்து கவனிக்கிறோம். சரிங்களா? அப்படி கவனிக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடிய சுத்த உயிர் சக்தி அல்லது அண்டவெளி சக்தி அல்லது காஸ்மிக் எனர்ஜி அல்லது பிராணா சக்தி அல்லது தூய சக்தி அல்லது இறை சக்தி என்று சொல்லக்கூடிய இத்தனை பெயர்களால் அழைக்கக்கூடிய அந்த சக்தியானது சுவாசத்தின் மூலமாக நமக்கு வெளியே இருந்து அண்டவெளியிலிருந்து நமக்கு உள்ளே சென்று அதிகமாக சேர ஆரம்பிக்கிறது. தியானத்தில் இருக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட சுவாசத்தின் மூலமாக நமக்கு உள்ளே சென்று சேரக்கூடிய அந்த சுத்த சக்தியின் அளவு அதிகமாக இருக்கிறது. அப்போது தியானம் செய்யும்போது இந்த பிராணா சக்தி என்பது உடம்புல அதிகமாக போய் சேர்றதால நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற தேவையற்ற விஷயங்கள், சேமிப்பு அவையெல்லாம் உடலை விட்டு நீங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதில் ரெண்டு விதமான அசுத்தங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. ஒன்று பழைய கர்ம வினை பதிவுகள் என்று சொல்லக்கூடிய வினைப்பதிவுகள், அவை உடலில் தான் இருக்குது. ஆழ்மனம் உடலில் இருக்கிறதால உடலே அதோடைய சேமிப்பு இடமா இருக்குது. சரிங்களா? உடலுக்குள்ளே தான் ஆழ்மனத்தோட மொத்த விஷயமும் இருக்குது. ஸோ உடலே ஆழ்மன சேமிப்பின் கிடங்காக இருக்குது. பழைய வினைப்பதிவுகளின் சேமிப்பு உடலில் இருக்குது. இவையெல்லாம் இயற்கைக்கு மாறான ஒரு சேமிப்பு. இயற்கை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்க பார்க்குது. ஸோ அந்த சுத்த சக்தியை தியானத்தின் மூலமாக நாம் உடலில் எடுத்து கொள்ளும் பொழுது, தானாக அது உள்ளே சென்று சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அசுத்தங்கள் வெளியேற வேண்டிய கட்டத்தில் இருக்குது. ஒரு அசுத்தம் பழைய வினைப்பதிவின் சேமிப்பு. ரெண்டாவது அசுத்தம் உணவு கழிவுகள், நீங்காத உடல் கழிவுகள். இவ்வளோ நாளாக நாம் சாப்பிட்ட உணவோட உடல் கழிவுகள் உடலில் எங்கே பார்த்தாலும் முழுமையாக நிரம்பி இருக்குது. அவைகள் நீங்குவதற்கு வழி இல்லாமல் தடைப்பட்டு போயிருக்கு. சரிங்களா? அந்த கழிவுகளும் உடலை விட்டு வெளியேற வேண்டிய இருக்குது. அது எலும்புகள்லையும் இருக்குது, தசைகள்லையும் இருக்குது, தோள்களுக்கு அடியிலையும் இருக்குது. இப்படி இந்த பிராணா சக்தி என்று சொல்லக்கூடிய இந்த தூய சக்தி நாம் சுவாசத்தை கவனிப்பதால் அதிகப்படியாக நமக்கு உடலில் போயிட்டு சேர ஆரம்பிக்கிறது. அது போகிற இடத்துல எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணும். அதுதான் அதோட வேலை. இயற்கை பார்த்திங்கன்னா எப்போவுமே தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்குது இல்லையா? ஸோ அந்த செயலானது நம்ம உடம்புக்குள்ளே நம்ம அனுமதிக்கிறோம் தியானம் செய்யும் பொழுது. அப்போ அந்த சுத்த சக்தி என்ன பண்ணுது, நம்ம உள்ளே இருக்கக்கூடிய இந்த இரண்டு விதமான கழிவுகளையும் தொடர்ந்து சுத்தம் செய்யும் வேலையில் ஈடுபடுகிறது. ஒன்று பழைய வினைப்பதிவு என்ற சேமிப்பு, இன்னொன்று கழிவுகள், வெளியே நீக்கப்பட வேண்டிய கழிவுகள், ஆனால் நீங்காமல் உள்ளேயே அடைபட்டு போய் இருக்கிறது. இதுதான் நமக்கு துன்பத்தையும் நோயையும் மரணத்தையும் சீக்கிரம் கொண்டு வருது. சரிங்களா? இவைகளை நீக்கிவிட்டால் உடம்பு நமக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு உடம்பு கிடைச்சிரும். வேறு எதை எதையோ சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியப்படுத்துறதை விட தியானத்தின் மூலமாக உடம்பை ஆரோக்கியப்படுத்துறீங்க அப்படின்னா உடல் வந்து நீண்ட ஒரு ஆயுளை பெறும், ஆரோக்கியமான ஒரு உடலை பெறும். நம்ம விருப்பத்துக்கு எல்லாத்தையும் நகர்த்தக்கூடிய நிலைக்கு நாம் வருவோம். சரி, ஸோ இவைகள், இந்த சேமிப்புகள், இந்த அசுத்தங்கள் வெளியேற வேண்டும். அதற்கு தியானம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. தியானத்தில் நாம் உள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிராணசக்தி வேலை செய்ய ஆரம்பிக்குது. சரிங்களா? வேலை செய்யும்போது உடல் வந்து தூக்கி போடும், உடல் வந்து அதிரும், உடல் வந்து அதிரும். இப்போ தியானம் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க, இப்படி இந்த நிலையில் இருக்கும்போது இப்படி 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 அதிரும், ஒன்றும் பண்ண முடியாது. தியானம் செய்யும்போது தானே அதிரும் சிலருக்கு. அப்புறம் உதறல் ஏற்படும் உடம்புல, ஏன் உதறதுன்னே தெரியாது. இவன் எல்லாத்தையும் சரி பண்ணுது, உடலை வந்து ஒழுங்குபடுத்துது, உடலுக்கு உள்பகுதிகளை சுத்தப்படுத்துது. இந்த அசுத்தங்களை வெளியேற்றும் வேலையில் அது ஈடுபட்டிருக்கிறது என்று பொருள். இது தானே நடக்கும். சரிங்களா? தானே நடக்கிறத நாம் வந்து பயப்படாமல் இருந்தோம்னா போதும். இந்த ஸ்டேஜ் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதன் பிறகு நாம் இந்த பாதிக்கப்படாத ஒரு ஸ்டேஜுக்கு நாம் போயிடுவோம். ஸோ அது வரைக்கும் அமைதியாக பொறுமையாக தியானத்தை தொடர்ந்து செஞ்சு அந்த நிலையில் இருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் வரும். அமைதியான இடத்த நம்ம போய் சேர்ந்துருவோம். இப்படி இந்த சக்தியின் அந்த அசுத்தங்கள் மேலே படும் பொழுது நம்ம உடல் வந்து அதிர ஆரம்பிக்கும், பதற ஆரம்பிக்கும், உதற ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இது இப்படி ஒரு அனுபவம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தியானத்தில் நான் உட்கார்ந்தோடனே எனக்கு பயமாக இருக்குது, தலை உச்சியில் ஏதோ யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, இந்த ஒரு கை மட்டும் வலிக்குது எனக்கு, ஒரு கால் மட்டும் வலிக்குது, ஏதோ உடம்புல குறுக்கம் நெடுக்கமாக கோடு போட்ட மாதிரி ஒரு வலி வருது, சுரில்னு ஒரு இது இந்த பக்கம் ஏற்படுது, இடது கால் தொடையில் ஒரு சுரில்னு ஒரு வலி ஏற்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் இதுதான். அதனால் புரிஞ்சுக்கங்க, தியானம் நம்மை ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு போகுது. உடலை சுத்தப்படுத்தி நல்ல ஆரோக்கிய உடலாக மாற்றுவதற்கான ஒரு செயல்முறை இது அப்படின்றத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால் இதை கண்டு பயந்து நிறைய பேர் தியானம் செய்வதையே நிறுத்தி விடுகிறார்கள். அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, நம்ம உடம்ப வந்துட்டு அது க்யூர் பண்ணுது, சரியான சிகிச்சை செய்து உடலை ஆரோக்கியப்படுத்துது. அதனால் ஏற்படுற வெளிப்பாடு தான் இதெல்லாம். சரிங்களா? சிலர் நெத்தி பொட்டு மட்டும் துடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க அதிக காலம் இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூர்வ மத்திய கவனிக்கிற தியானம் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அதனால் ஏற்படலாம். சிலருக்கு அது பூர்வ மத்திய தியானம் செய்யாமலே கூட நெத்தி போட்டு தூக்கி போடும். அது ஒன்றும் இல்லை, சக்கரங்களை சுத்தப்படுத்துகிற வேலையும் அது செய்யும். அப்போது நெத்தி போட்டு வந்து லேசாக தூக்கி போடும். அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அது எப்படின்னு பார்த்துக்கலாம். நெத்தி போட்டு அப்படி தூக்கி போட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் கவனத்தை இந்த மூக்கு மட்டம் வரைக்கும் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கவனத்தை நீங்கள் மேலே கொண்டு போகவே கொண்டு போகாதீங்க. இது வரைக்கும் வச்சுக்கிட்டா தான் நமக்கு kriya வந்து கம்ப்ளீட் ஆகும். kriya நடக்கும், கம்ப்ளீட் ஆகும். kriya நடக்கும்போது நமக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு பெயினாக தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஏதோ இடத்துல கொடுமை நம்ம மேலே கொடுமைப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த வலிகளை நம்ம சமாளித்து அதிலே இருந்தோம்னா அடுத்த ஸ்டேஜ் மிக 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 அமைதியான ஒரு ஏரியாவுக்கு நாம் நகர்ந்து போய்விடுவோம். சரிங்களா? அதனால் இதை நம்ம பார்த்து அனுபவத்தில் அடிபட்டு அடுத்த ஸ்டேஜ் நாம் போக மாட்டோம். இந்த தியானம் நம்மை அழகாக கொண்டு போய் நிறுத்திடும். சொல்ல முடியாத ஒரு அமைதியும் நிம்மதியும் நமக்கு அதன் பிறகு வந்துவிடும். அதனால் நமக்குள்ளே இருக்கிற ஒழுங்கினங்கள் வெளியேற வேண்டும். சரிங்களா? வினைப்பதிவில் அந்த சக்தி படும்பொழுது அவைகள் தூண்டப்பட்டு நம் உணர்வுக்கு வந்து நம்மை கொஞ்சம் பாடுபடுத்திட்டு அது வெளியே போயிடும். அதே போல் அசுத்தங்கள் இது பண்ணும்போது உடல்லாம் அதிர்ச்சி ஏற்படும். இப்போ குறுக்கில் திடீர்னு முதுகில் குறுக்கில் ஒரு வெட்டு வெட்டின மாதிரி ஒரு வலி வரும். சுரியில் இப்படி இருக்கும், கோடு போட்ட மாதிரி இருக்கும். அது சக்தியின் பாய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுத்த சக்தி பிராணன் சுவாசம் வழியாக உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த சக்தியானது உடலில் பாயும்பொழுது குறுக்கு நெடுக்கமாக வெட்டுறது போல் தெரியும் உள்ளுக்குள்ளே. ஸோ அது வந்துட்டு ஒரு சில நாட்கள் தான் வரும், அப்புறம் வராது, போயிடும். அது சக்தி, சுத்த சக்தி பாயும்போது அசுத்தமான ஏரியாவாக நம்ம உடம்பு ஆயிடுச்சு. பாயும்போது இப்படியெல்லாம் நமக்கு ஏற்படும். அதனால் இதை கண்டு பெருசாக பயம் வேண்டாம். இது எல்லாமே ஒரு மாயை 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 அடி போல் இருக்கும். உங்களை அடிக்கிறாங்க, ஆனால் அடி வந்து லேசாக தான் இருக்குது, ஆனால் பார்க்க பயமாக இருக்குன்ற மாதிரி தான் இந்த காட்சியெல்லாம் இருக்கும். அதனால் இதெல்லாம் கடந்து நாம் இருக்க தியானத்தை கடந்து செல்ல முடியும். தியானத்தால் படக்கூடிய துன்பங்களில் நம்ம ஒன்றும் பெருசாக இழப்பு ஏற்படாது. அதனால் தைரியமாக தியானம் பண்ணுங்கள். சில தியானம் பண்ணால் தலை உச்சியில் ஏதோ வலிக்குதுன்னுவாங்க, ஒரு பக்கம் தலையில் லைட்டாக வலி வருதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வரும்போது என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணிக்கிட்டே அந்த இடத்துல கவனம் வச்சு அப்படியே ஒரு சாட்சியாக பாருங்கள். பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பிராணசக்தி அந்த குறிப்பிட்ட இப்போ இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் கவனம் வச்சு தியானம் பண்ணீங்க, தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க, மூச்சை கவனிக்கிறீங்க. அதே நேரத்தில் இங்கே கவனத்தை வந்து சாட்சியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்க வலி வந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ப்ரெசன்ட்லேயே குறையும், அப்போவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படியே நாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹீலிங் மாதிரி நமக்கு நாமளே ஹீல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி என்ன மாதிரி ஆனாலும் சரி, ஒரு அதுக்கு வந்து பெருசாக பயப்படாமல் தியானத்தை தொடர்ந்து செஞ்சு தியானத்தின் ஒரு அமைதியான இடத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக முடியும். அடுத்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.